தென்னிந்திய சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக வலம் வருபவர் நடிகை த்ரிஷா. நாற்பத்தி ரெண்டு வயதை எட்டிய த்ரிஷா இன்று பிஸியான நடிகையாக வலம் வருகிறார். த்ரிஷாவின் நடிப்பில் தற்போது திரைக்கு வரவுள்ள திரைப்படம் தக் லைஃப். மணிரத்னம் இயக்கத்தில் கமல், சிம்பு, த்ரிஷா, அபிராமி உள்ளிட்டோர் ஒரு நட்சத்திர பட்டாளமாகவே நடித்து இந்த படம் வரும் ஜூன் ஐந்தாம் திகதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இப்படத்தின் முதல் பாடல் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் நேற்று த்ரிஷா நடனத்தில் சுகர் பேபி என்ற இரண்டாவது பாடல் வெளியானது. இந்த நிலையில் இப்படம் குறித்து சில சுவாரஸ்யமான விடயங்களை த்ரிஷா பகிர்ந்துள்ளார். அதில் இந்த படத்தில் நானும் இருக்கிறேன் என கூறும்போது நான் இந்த படத்தில் ஒப்பந்தமாகவில்லை. ஆனால் அப்போதே எங்களின் ஜோடி திரையில் மாயஜாலமாக இருக்கும் என்றும் அதே நேரம் இதை விமர்சிப்பவர்களும் இருப்பார்கள் என்றும் எனக்கு தெரியும். இவை அனைத்தும் அறிந்த பின் தான் நான் இப்படத்தில் கையெழுத்திட்டேன். கமல்ஹாசன், மணிரத்னம் இருவரும் எவ்வளவு புரிதலுடன் ஒருவருக்கொருவர் இணைந்து செயல்பட்டனர் என்பதை கண்டிப்பாக அனைத்து நடிகர்களும் பார்க்க வேண்டும். அது ஒரு மாயஜாலம் போல இருந்தது என்று தெரிவித்துள்ளார்.